நல்லா டிசைன் கொடுத்து நல்லா பக்காவாக டிசைன் கொடுத்து பண்ணியிருக்காங்க. முன்ன பார்டர்லாம் மேலே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. வீடு பாருங்கள், யாருக்கும் பிடிக்கும். கிழக்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்த வீடு. சதுரடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றம்பது சதுரடிங்க. அதே சமயத்தில் பெயிண்டிங்லாம் நல்லா குவாலிட்டியான பெயிண்டிங் கொடுத்துருக்காரு. வீடு பார்த்தீங்கன்னா நல்லா லுக்காக இருக்குது. டைல்ஸும் குவாலிட்டியான டைல்ஸு, போர்ட்டிக்காலும் டைல்ஸு குவாலிட்டியானது போட்டிருக்காரு. அதே மாதிரிக்கே முன்னாடி இந்த அளவுக்கு இடம் இருக்குங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு, ஃபுல்லாக இடம் ஃபுல்லாகவே வீடுங்க. பாருங்கள், நல்லா லுக்கான வீடு. மெத்த மேலே வந்துருக்குங்க. மேலே வந்து சின்டாக்ஸ் டேங்க் வச்சுருக்கு பாருங்கள். வீடு நல்லா மேலே இன்னொரு ஃப்ளோர் கட்டலாம், இன்னும் ஒரு ஃப்ளோர் ரெண்டு ஃப்ளோர் கட்டலாம். அந்த அளவுக்கு நல்லா இட வசதி, துவைக்கிற கல், தண்ணிக்கு பைப்பு எல்லாமே கொடுத்துருக்காரு. பாருங்கள், இந்த அளவுக்கு நீளம் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பில்டிங்கு, பில்டிங் ஏரியா, சூப்பரான ஏரியாங்க. மக்கள் வணக்கம். இன்றைக்கு ஒரு அற்புதமான வீட்டை பார்க்க போகிறோம். கிழக்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்த வீடுங்க. பாருங்க, இது போர்ட்டிக்காலு, எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. பாருங்க, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஹாலுங்க, பதினாறுக்கு பதினாறு ஹாலு, பெரிய வீடுங்க. டைல்ஸ் சூப்பராக ஒட்டியிருக்காங்க. நாலுக்கு ரெண்டு டைல்ஸு பாருங்க, சூப்பராக இருக்குது. பெட்ரூமுங்க, பதினேழுக்கு பத்து பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமு. இது வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூமு. பாத்ரூம் பக்காவாக போட்டிருக்காங்க. சவர் போட்டிருக்காங்க. ஹீட்டருக்கு பைப் விட்ருக்காங்க, அது பாக்ஸ் விட்ருக்காங்க, பாயிண்ட் விட்ருக்காங்க. பாருங்கள், western type toilet, wash basin நல்லா சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. இந்த பக்கம் ஒரு பெட்ரூமு, இது பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று பெட்ரூமு. இதில் ஒரு கப்போர்டு, இதில் அட்டாச் பாத்ரூமு, இது வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஷவரு, ஹீட்டருக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாம் பத்தடி மட்டும் பாத்ரூமு, வெளிநீட்ரு எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ்லாம் குவாலிட்டியான டைல்ஸு.
பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாங்க சமையல் கட்டை பார்க்கலாம். சமையல் கட்டு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து. பார்த்தீங்கன்னா சிங்கு தொட்டிலாம் கிரானைட் போட்டிருக்கு, நல்லா பக்காவாக போட்டிருக்காங்க. பாருங்க பாருங்கள், இதில் வந்து கபோர்டு, மேலே லாப்ட்டு, இதில் ரெண்டு ஸ்லாப் கொடுத்துருக்கு. மேலே லாப்ட்டு ஃபுல்லாக வேறு தேவையில்லாத திங்ஸ்லாம் மேலே போட்டுக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் தான் கிச்சன் எல்லாமே ஃபுல்லாகவே நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் தான் ஒட்டியிருக்கு. எல்லா குவாலிட்டியான டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஹெச்எஸ் ஃபேனுக்கு ஹோல்ஸு இந்த இடத்துல சிம்லி வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். ஹெச் எது இந்த இந்த மாதிரி ஹெச்எஸ் ஃபேனை வச்சு அந்த மாதிரி பண்ணாலும் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஜன்னல் சிங்க் தொட்டிக்கு மேலே ஒரு ஜன்னல், இந்த பறம் ஒரு ஜன்னல். நல்லா வீடு சூப்பராக இருக்குங்க. நல்லா டைல்ஸ் எல்லாம் நல்லா குவாலிட்டியாக பக்காவாக இருக்குது. ஹால் நல்லா பெருசாக இருக்குது. ஹாலில் ஒரு கபோர்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒரு ஸ்லாப் வச்சு பூஜா ரூமு. இது வந்து பூஜா ரூமுக்கு ஹாலில் வந்து கொடுத்துருக்காங்க. வேறு மூலையில் கொடுத்துருக்காங்க. ஜன்னல் வந்து அஞ்சுக்கு நாலு, அஞ்சுக்கு அஞ்சு ஜன்னல். என்ட்ரன்ஸ் டோர் பார்த்திங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. காம்பவுண்டு பாருங்கள், இந்த அளவுக்கு சந்தில். இது ஒரு ரெண்டு அடி கேப்பு, இதில் ஒரு ரெண்டு அடி கேப் இருக்குது. இது வந்து ஒரு சம்பம் இருக்குது. இதில் ஒரு ஜன்னல் வச்சுருக்காங்க. நல்லா காத்தோட்டமாக இருக்குது. இதில் ஒரு மழைநீர் தொட்டி சேகரிப்பு, படிக்கடி பாத்ரூமு. இது வெஸ்டர்ன் டை டாய்லெட் போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக டைல்ஸு, ஷவரு, ஹீட்டரு எல்லாமே இருக்குது. பாயிண்ட்டு எல்லாமே இருக்குது. நல்லா பக்கா வச்சுருக்காங்க. நம்ம போர்ட்டிக்கல்ல பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி டேங்குங்க. ஒரு லாரி தண்ணி பிடிக்கும் அந்தளவுக்கு பெரிய டேங்க் போட்டிருக்காரு. அப்புறம் வந்து இந்த இடத்துல போர் இருக்குங்க. எழுநூற்றி அஞ்சு அடி போர் போட்டிருக்காரு. இந்த இடத்துல மார்க் பண்ணி கட் பண்ணணும். சேமர் இருக்குது இந்த இடத்துல. பார்த்திங்கன்னா தண்ணி சூப்பரான தண்ணி, அறுநூற்றி ஐம்பது அடியிலேயே சரியான தண்ணி. நல்லா ஓட்ட முடியல அந்த அளவுக்கு தண்ணி இருக்குங்க. தனி தனி போர், தனி சர்வீஸு, தனி அதில் தனி காம்பவுண்டு, கார் பார்க்கிங்கு எல்லா வசதியோடு இருக்குது. வாங்க என்ட்ரன்ஸ் பார்ப்போம். பாருங்க என்ட்ரன்ஸு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம்னு சொல்கிறாருங்க. வாங்க, அருமையான வீடு. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Erode Erode மாவட்டம் சத்தி மசால், அதாவது சித்தோட்டு ரோடுங்க. சத்தி ரோட்டில் சத்தி மசால் கம்பெனிக்கு பேக் சைடில் இருக்குது. ஒரு அற்புதமான வீடு. இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம், கூப்பிடுங்க.
நன்றி, வணக்கம்.